இவன் தான் நான் வந்து ரொம்ப முன்னாடி மதகஜராஜா படம் நடிச்சேங்க. அந்த படமே இப்பதான் ரிலீஸ் ஆச்சு தெரியும்ல.
ஓ, நடிச்சிருக்கீங்களா அதுல?
ஆமா, அந்த ஒரு சாங் இதெல்லாம் வச்சு நான் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது ஓப்பனிங்ல நம்ம ரம்யா கிருஷ்ணன் மேமோட அந்த சீனா இருக்குமோ அப்படின்னு எனக்குள்ள ஒரு தாட்டு. பட் என்னதான் சொன்னாலும் ராஜமௌலி சாரோட ஆஃபீஸ்ல இருந்து ஒரு கால் வந்திருக்குல்ல, அதுவே ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் இல்லையா? எப்படி இருக்கும் இண்டஸ்ட்ரின்னு பார்க்கறக்காக வந்த பையன் தான். ஆனா ரொம்ப கஷ்டத்துல இருக்கான். ஸோ இப்படி வந்துடவே கூடாது. எல்லாருக்கும் எல்லா சப்போர்ட்டும் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. அதனால ரொம்ப பார்த்து பொறுமையா நிதானமா தான் வரணும். டூ ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸ் வந்துச்சுன்னா நம்ம ஒரு பெரிய ஆளு நடிகர் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க.
பெரிய இன்ஃப்ளூயன்சரு.
பட் அதை ரொம்ப துரிதமா செயல்படுத்துறவங்களும் உண்டு. அந்த அந்த ஃபாலோவர்ஸ் எல்லாத்தையும் எப்படி காசு ஆக்கலாம்னு நினைக்கிறாங்களா, அவங்களாம் பயங்கர புத்திசாலி இல்லையா? இப்போ உங்களுக்குமே திடீர்னு நாளைக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், சட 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 நீங்க வளர்ந்து போகலாம். எதுவுமே நம்ம கையில கிடையாது. ஆனா யார் எதை நம்பி வராங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு அது கிடைக்கும்.
PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். எஸ், மறுபடியும் ஒன்ஸ் அகைன் இன்னைக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா பேக் நம்மளோட விஜய் ஸ்ரீ தான் நம்ம கூட இருக்காரு. நிறைய வித்தியாச வித்தியாசமான வாய்ஸ் எடுத்துட்டு நம்மள எல்லாருமே வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுத்துறது மாதிரி அவர் வந்துட்டு being a mimicry artist proof பண்ணிட்டார். Yes, I'm a being a mimicry ஆர்டிஸ்ட்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம அவரை பற்றி தான் கேட்க போகிறோம். பிரதர், நீங்கள் வந்துட்டு நிறைய படங்கள் எல்லாம் சின்ன வயசுலேருந்து நடிச்சிட்டு இருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. Being a child artist right now also have been doing a lot of projects, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க பிரதர்.
சைல்டு ஆர்டிஸ்ட்னும் போது அது தனி ரேஞ்ச் ஆஃப் கேட்டகரி. ஏன்னா அப்போது எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பாலாம் கூட வந்தாலும் விடுவாங்க. எனக்குலாம் அப்படி கிடையாது. அவங்க சரி நீ போய் நடிச்சுட்டு நடிச்சிட்டோம் அப்படின்னு விட்டுருவாங்க. நானே ஒவ்வொரு பஸ்ஸாக ஏறிலாம் போய் நடித்த காலம் உண்டு. ஸோ நான் சொன்ன ரொம்ப ரொம்ப பழசுன்ற மாதிரி இருக்கும்.
எத்தனை வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க இது?
நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்லேயே நடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓ,
அப்போ நான் ஒரு சிக்ஸ்த்துல போது ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டாக வெளியவே என் ஃபேஸ் தெரியிற அளவுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் விஜய் டிவியில் செவன் சீன் ஒரு சீரியல் நடித்தேன். அந்த சீரியல் கிட்டத்தட்ட கனாக்காணும் காலங்களுக்கு அப்புறமா அந்த சீரியல் வந்துச்சு. அந்த சீரியல் பண்ணும்போதெல்லாம் அங்கே டப்பிங்காக நான் கோடம்பாக்கம் போவோம். அப்போ எங்கேயுமே இடம் இருக்காது, பஸ் ஏறிங்கன்னா இடமே இருக்காது. ஆனால் அப்போது நிறைய அக்காலாம் வந்து ஏ வாப்பா வந்து மடியில் உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஃபோனில் கூட நீங்கள் ஃப்ரண்ட் கேமரா கிடையாது, பேக் கேமரா திருப்பி எடுப்பாங்களே, அந்த மாதிரிலாம் திருப்பிலாம் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க நிறையா.
ஆமாம்,
அப்போ ஒவ்வொரு தடவை இதுக்காகவே பஸ்ஸில் போவேன். ஏன்னா ஐயா உட்காரதுக்காக இல்லை இல்லை எல்லாரும் ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்கல்ல, இப்போ ஏய் நீ நடிச்சிருக்க அப்படின்னு ஆ ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க, ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க, அது ஒரு சந்தோஷம்.
ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக. ஸோ எல்லாருமே நம்ம கூட ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அப்படியே மடியிலையும் உட்கார வைக்க. ஓகே,
அப்போ அது ரெக்கக்னைஸ்ன்ற வார்த்தை கூட எனக்கு தெரியாது. ஆனால் ஏய் உன்னை பார்த்துருக்கேன், நீ நல்லா பண்ணுவேன், நல்லா நடிப்ப அப்படின்னு யாராவது சொல்லுவாங்கன்றதுக்காகவே வெளியே பப்ளிக்ல போகிறது ரொம்ப ஜாலியாக இருக்கும். நம்ம பாட்டுக்கு அப்போ சேட்டை பண்ணிட்டு தான் இருப்போம். எல்லாரும் அந்த வயசுல தானே பண்ணுவோம். பட் இருந்தாலும் அந்த டைம்ல நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போது ரொம்ப பவர் பேக்கிங்காக இருக்கும். எங்கேயாவது வெளியே போகும்போது ஏய் அந்த பையன் பாரு அவன் நடிச்சிருக்கான். அப்பா இப்போல்லாம் யாராவது தெரிஞ்சாலும் பெருசாக யாரும் வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த டைம்ல வெளியவே காமிச்சிருவாங்க இல்லையா, ஏ நான் உங்களை பார்த்துருக்கேங்க, சீரியல் நடிப்பீங்க. இப்போ ஏதாவது வில்லேஜஸ்க்குலாம் போகும்போது இப்போ ரீசெண்டாக பண்ணிட்டு இருந்த நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல் பண்ணும்போது ஜீ தமிழ்ல அந்த சீரியலை பார்த்துமே நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏய் அந்த கேரக்டர் நல்லா பண்ணீங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த சீரியல் இப்போ முடிஞ்சிருச்சு. அண்ட் நான் ஒரு படத்தோட கமிட்மெண்ட்னால அந்த பட அந்த சீரியல்லேருந்து கொஞ்சம் வெளியே வர வேண்டியதாக இருந்துச்சு. கரெக்டாக அந்த சீரியலும் வேறு முடிஞ்சிருச்சு. ஸோ அப்போ ஜெயாகாஷ் என்னன்னா அவர் தான் அந்த சீரியலோட ஹீரோ. ஸோ அவருமே நல்லா சப்போர்ட் பண்ணார். அண்ட் வரிசையாக நாங்கள் நிறைய படங்கள் பண்ணும்போது, அந்த சின்ன வயசுலேயே நீங்கள் படங்கள் பண்ணும்போது நான் விசு சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட மணல் கயிறு, சம்சாரம் அது மின்சாரம், அந்த மாதிரி
சம்சாரம் அது மின்சாரம், சரியான சம்சாரம் அது மின்சாரம்.
அது மின்சாரம். இல்ல இல்ல இனி எவ்வளவு வருஷங்கள் கழிச்சாலும் சம்சாரம் அது மின்சாரம் தான்ற மாதிரி தான் இருக்கும்.
அவரோட டைலாக்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கும்ல, நம்மளால புரிய முடியாது அவரு.
ஆமா
ஆனா அவரே சொந்தமா எழுதுவாரு அவர் படத்துக்கு டைலாக்ஸே.
ஆமா ஆமா ஈவன் தோ அவர் ஆன் ஸ்பாட்ல நிறைய போடுவாரு.
ஆமா,
இது என்னங்க இந்த ஸ்கிரிப்ட்லயே இல்லையேங்கன்னு.
அவரோட வாய்ஸ் எடுப்பீங்களா ப்ரோ?
இல்ல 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 அவர் வந்து my inspiring person சொல்லலாம்.
Idol inspiration. Okay
ஏன்னா எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும்ல, அந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு இருந்துச்சு. எங்க அம்மா சிரிப்பாங்க, நான் பாக்யராஜ் சார் எப்படி ரசிச்சனோ அதே மாதிரி தான் விசு சார் நினைச்சேன். அம்மா இவருடைய டைரக்ஷன்ல நான் ஒரு படம் நடிக்கலாமாம்மா அப்படிலாம் கேட்பேன். ஏன்னா ஒன்ஸ் நீங்க ரீச் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த கியூரியாசிட்டி வர ஆரம்பிச்சிடும்ல. அப்ப நான் சொல்லுவேன் எங்க அம்மாவுக்கு ரொம்ப கியூரியஸா இவங்களோட டைரக்ஷன் படம் பண்றேன், நான் விஜய் சாருக்கு பையனா ஒரு படத்துல நடிப்பேன் அப்படிலாம் வந்து நான் சொல்லுவேன். அப்படி இவரோட படத்தை நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா அந்த கடவுளுடைய அனுகிரகம், நான் நிஜமாவே அவருடைய டைரக்ஷன்ல ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணேன். விவேகானந்தருடைய டாக்குமெண்ட்ரி ஒன்று பண்ணாங்க.
ஓகே,
அந்த டாக்குமெண்ட்ரியில விவேகானந்தருடைய ஆசிரமத்துக்கே போய் அங்க நான் நடிக்கிறதுக்கு, ஆமா விசு சாருடைய டைரக்ஷன்ல எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது.
யார் நம்ம விசு சாரோட டைரக்ஷன்லையா? ஓகே,
அதுதான் அந்த யூனிவர்ஸ் அஃபர்மேஷன்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் பெருசா அப்பவே எனக்கு மேனிஃபெஸ்டேஷன்லாம் பளிச்சிருக்குன்னு பாத்துக்கோங்க. ரொம்ப மனசார நினைச்சது அவர் டைரக்ஷன் ஒன்று பண்ணும் தான். அவங்களும் பட்டிமன்றம்னா பயங்கரமா உட்காந்து பார்ப்பேன் நான். எந்த பட்டிமன்றம், சாலமன் பாப்பையா சாருடைய பட்டிமன்றம், திண்டுக்கல் அலியணி சாருடைய பட்டிமன்றம், அவங்க எல்லாருக்கும் முன்னாடி விசு சாருடைய பட்டிமன்றம்.
விசு சாரோட பட்டிமன்றம் வந்துட்டு ரொம்பவே ஒரு டாப்ல இருந்தது.
ஆமா,
அந்த டைம் எல்லாம் நான் மும்பைல இருக்கிறேன், ரொம்ப சின்ன பையன்.
அது யாரு நான் எனக்கு அந்த சின்ன வயசுனாலும் எல்லாரும் கார்ட்டூன் பார்ப்பாங்க, பட் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
சன் டிவியில் வரும் கரெக்டா.
ஆ கண்டிப்பா உட்காந்து சண்டே ஆச்சுன்னா உட்காந்து பார்த்துருவேன். இன்னைக்கு என்ன தலைப்பு முதல் கொண்டு நான் நோட் பண்ணி வைப்பேன்.
அப்படியே பேக் டு பேக் ஒரு நாலஞ்சு ஷோஸ் கண்டினியூஸாக வரும். இதுதான் ஸ்டார்ட் டுவெல் ஓ கிளாக் நினைக்கிறேன் கரெக்டா?
பத்து மணிக்கு போடுவாங்க.
பத்து மணியா? பத்து மணிக்கு போடுவாங்க. அப்படியே ஸ்டார்ட் ஆகும், டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் போகும்.
ஓ அப்புறம் ஒரு ஒன் தேர்ட்டி நியூஸுக்கு வருவாங்க. அந்த நியூஸ் வரைக்கும் நான் உட்காந்து ஃபுல்லாக அதில் தான் இருப்பேன். அப்போது இவரோட பட்டிமன்றம்லாம் பார்த்து என்னமோ தெரில, அவர் அவர் திரும்பி பார்த்து அவர் நக்கலாக பார்க்கறது, அவர் இந்த பண்ணுற சேட்டை, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட டைரக்ஷன் நடிக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது, அது பண்ணேன். நிறைய வாய்ப்புகளும் போயிருக்கு ரொம்ப பக்கத்தில்.
அவரை இன் பர்சனாக மீட் பண்ணியிருக்கீங்களா
ஆ யார அதான் மீட் பண்ணி தானே நான் அவர் கூட நடித்தேன்.
விசு சார்? அதுக்கப்புறமா தான் அவர் தவிட்டார்ல.
ஆமாம், அதுக்கப்புறமா அந்த அந்த நியூஸ் கேட்டு எனக்கு பயங்கர ஷாக்காக இருந்துச்சு. அண்ட் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் சொல்லணும்னு வச்சுக்கோங்க, பாகுபலி சான்ஸ்லாம் எனக்கு போயிடுச்சு தெரியுமா. பாகுபலியில ராஜமௌலி சாரோட ஆஃபீஸ்லேருந்து ஒரு தடவை கால் வந்துச்சு. அப்போ எங்கள் அம்மாவுக்கு தான் ஃபோன் வந்துச்சு. ஏன்னா நான் அந்த ஒரு புக் வச்சுருப்போம், விக்டரின்னு சொல்லி ஒரு புக், விக்டரியோ வெரைட்டியோ ஏதோ ஒரு புக்கு. அந்த புக்கில் வந்து ஃபுல் சைஸோட ஃபோட்டோ கொடுத்தோம், நம்ம பே பண்ணி கொடுப்போம். அது எல்லா டேரக்டரோட ஆஃபீஸ்க்கும் போகும். ஏன்னா அப்போல்லாம் வாட்ஸ்அப் கிடையாது தானே. அப்போ இந்த புக்கை பார்த்துட்டு இந்த பையன் அதை ஆப்டாக இருப்பான். அப்போ நான் கொஞ்சம் நிறைய முடியெல்லாம் வச்சிருப்பேன்னா, அப்போ ஒரு படம் ஹிஸ்டாரிக்கல் படம் ஒன்று பண்ணுறோன்னு ரொம்ப தெலுங்கு கலந்து தமிழ் ஒருத்தர் பேசினாரு ஃபோன் பண்ணி. ஒரு படம் பண்ண போகிறாங்க, சரித்திர படம் தான், ஹீரோலாம் யாரெல்லாம் சொல்ல, ஹீரோட சின்ன வயசு கேரக்டர் ஒரு சாங் ஃபுல்லாக ஒரு ஷூட் மட்டும் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. தமிழ் ஆக்டரும் இதில் நடிக்கிறாங்க அப்படிலாம் சொன்னாங்க. அப்போது எனக்கு ரொம்ப அவ்வளோ பெருசாக நம்ம ஆயிட்டோம், என்னடா அவன் தெலுங்குல இருந்தெல்லாம் கூப்பிடுறாங்களே அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. பட் அவங்க ஒரு ரெக்குவயர்மெண்ட் வச்சாங்க. இந்த ரெக்குவயர்மெண்ட் அப்போ என்கிட்ட இல்லை, அதனால என்னால் பெருசாக பண்ண முடியாமல் போச்சு. ஏன்னா இங்கிருந்து நீங்கள் அதர் லாங்குவேஜில் நடிக்க போறீங்கன்னா அப்போ ஒரு லெட்டரு, அப்புறம் அந்த யூனியன் ஆக்டர் யூனியன் கார்டெலாம் கேட்டாங்க அந்த டைமில். அப்போ அது எடுக்கிறதுக்கான நேரம் கிடையாது எனக்கு. ஸோ ரொம்ப ஷார்ட் ஸ்பேனாக இருந்துச்சு.
ஓகே,
அப்போ அது இல்லைன்னு சொன்னதுக்கப்புறமா தான் வேறு ஆப்ஷன் போனாங்க. ஆனால் அதில் யாருக்குன்னு தெரியல, மேபி அந்த ஒரு சாங் இதெல்லாம் வச்சு நான் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது ஓப்பனிங்கில் நம்ம ரம்யா கிருஷ்ணன் மேமோட அந்த சீனாக இருக்குமோ அப்படின்னு எனக்குள்ள ஒரு தாட்டு. பட் என்னதான் சொன்னாலும் ராஜமௌலி சாரோட ஆஃபீஸ்லேருந்து ஒரு கால் வந்திருக்குல்ல, அதுவே ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் இல்லையா?
எப்போ நடந்தது இது?
பாகுபலி நானி படம் ஒரு முடிச்சதுக்கு அப்புறமா வந்த கால். நான் இப்போது எயித்து ஸ்டாண்டர்ட் முடிச்சு நைன்த்து போகிற டைம்னு நினைக்கிறேன், அப்படிதான் இருக்கும் கிட்டத்தட்ட, ரொம்ப ஞாபகம் இல்லை.
ஓகே, சூப்பர் நைஸ்.
ஆனால் இது வந்து யார்கிட்டனாலும் சொல்லலாம், எனக்கும் ராஜமௌலி சார் கிட்ட இருந்து கால் வந்திருக்கியா அப்படின்னு.
ஆனால் ராஜமௌலி சார்னாலே விஎஃப்எக்ஸ் அச்சு நோத்திடுவார்ல.
ஆமாம், நீங்கள் பாகுபலி பார்த்ததுக்கு அப்புறமா தானே உங்களுக்கு தெரியும். எனக்கு ஆக்சுவலாக ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஞாபகமே இல்லை. அப்போ எங்கள் அம்மா தான் சொன்னாங்க, உனக்கு ஒரு தடவை ஃபோன் வந்துச்சு ஞாபகம் இருக்கா, ஒரு இந்த படத்துக்கா இருக்குமோ. அம்மா அப்போதானே கரெக்டா எல்லாமே அப்பதான் நடந்தது. எம்மா எனக்கே பயங்கர வருத்தமா போச்சு இல்லையே. ஈவன் தோ அது செகண்ட் பார்ட் வரும்போது கூட ஒரு சில சீன்ஸ் எல்லாம் வந்துச்சு அதுல இருந்து. பாத்தீங்களா, செகண்ட் பார்ட்ல கூட ஒரு சில சீன்ஸ் எல்லாம் அந்த பாட்டோட எடுத்து போட்டிருப்பாங்க.
ஆமாம், பாட்டில் எடுத்து போட்டிருப்பாங்க.
எனக்கே வருத்தமா போச்சு, என்னையா மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு.
சூப்பர். இப்போ என்ன மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்கமிங்?
அடுத்ததா ஒரு ரெண்டு படம் பேசியிருக்காங்க. ஆக்சுவலா ஒரு முக்கியமான படம். அந்த படத்துக்கு வந்து ஒரு நல்ல ஃபேமஸான ஒரு காமெடி நடிகர் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அவரோட டேட்டு கிடைக்கல, அவரோட டேட்டு கிடைக்காம கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருக்காங்க.
சந்தானம் சார்,
இல்லை, நான் சொன்னது யோகி பாபு சார்.
யோகி. ஓகே, ஏன்னா ஃபேமஸான நீங்க காமெடியன் சொல்லிட்டு சொன்னா டெஃபினட்டா சந்தானம் சார் தான்.
இப்பதான் அவர் ஹீரோ ஆயிட்டாரு, ஹீரோ ஆயிட்டார்ல.
ஆமா, இப்போ ஒரு ஹீரோ ஆயிட்டாரு. But still we miss him as a comedian. ஏன்னா
ஆனா யோகி பாபு அண்ணனோட நான் ஆல்ரெடி ஒரு படம் பண்ணியிருக்கேன். அட்டுன்னு ஒரு மூவி வந்துச்சு.
ஓகே, ஆமா, அட்டு
ஆஹ் அந்த படம் பிகினிங்ல அது கிட்டத்தட்ட அவருக்குமே ஆஹ் அந்த படம் கிட்டத்தட்ட யோகி பாபு அண்ணனுக்குமே ஒரு நல்ல கெரியர் சேஞ்ச் படம் தான்.
கத்தி சுத்துவாரு. ஓகே,
அதுல நான் அவரை கலாய்க்கிற மாதிரிலாம் ஒரு சீன் பண்ணியிருப்பேன். சில நிறைய நடிச்சோம்.
வாவ், நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன் ப்ரோ அந்த படம்.
அந்த படத்துல பார் சீன் வரும்.
எது எங்கே வருவீங்க?
பார் சீன்ல ஏ கீஞ்ச ட்ரௌசரு வாங்க அப்படின்னு, ஐயா கீஞ்ச வயசு கீஞ்ச ட்ரௌசர்னு கூப்பிடாது பாரு, எங்களை என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லுவேன்.
ஓகே,
அந்த சீன் நான் அது அதுல இன்னும் ரெண்டு மூணு சீன்லாம் எடுத்தாங்க பார்ல வர மாதிரி. பட் அந்த சீன் தான் பெருசா வந்துச்சு. இவன் தான் நான் வந்து ரொம்ப முன்னாடி மதகஜராஜா படம் நடிச்சேங்க. அந்த படமே இப்பதான் ரிலீஸ் ஆச்சு தெரியும்ல.
ஓ, நடிச்சிருக்கீங்களா அதுல?
ஆமா, அந்த சீன்ல ஏதோ நல்லா வச்சிருப்பாங்களானே தெரியாம இருந்துச்சு.
ஓ,
கிட்டத்தட்ட இப்போ twelve years thirteen years before நடிச்சேன்.
twelve years. ஆமா, அப்போ வந்துட்டு நம்ம சந்தானம் சார் அப்போ கமெடியனா இருந்தார், அவரும் வராரு.
ஆமா,
நிறைய இப்போ பழைய ஆக்ட்ரஸ் இப்போ நிறைய பேர் இல்லாதவங்க.
அஞ்சலி மேம் நடிச்சிருந்தாங்க, வரலட்சுமி மேம் நடிச்சிருந்தாங்க, விஷால் சார் நடிச்சிருந்தாரு, சந்தானம் சார் நடிச்சிருந்தாரு, ஆர்யா சார் அதுல கெஸ்ட் ரோல். ஈவன் தான் நான் வேட்டை படம் வந்து லிங்குசாமி சாரோட நான் அடிக்கடி அவரோட ஆஃபீஸ் போவேன்.
ஆர்யா சார்.
அப்போ நான் ரொம்ப ஜாலியாக விளையாடிருக்கேன்.
அமலாபால் மேமோட, அப்புறம் சமீரா ரெட்டி மேமோட மடியிலலாம் உட்காந்து விளையாடி இருக்கேன். அந்த குட்டி பையன் தானே, அப்போ அதெல்லாம் ஞாபகம் இருக்குது. குட்டி குட்டி மெமரிஸ். நைட் ரெடில்ஸில் ஷூட் பண்ணாங்க வேட்டை படத்தோட ஷூட்டிங்கு.
Okay,
அதில் ஒரு சின்ன சீன் தான் வருவேன். பட் ரொம்ப நாளாக நான் வந்து லிங்குசாமி சாரோட ஃபாலோ அப்லேயே இருந்தேன். அதாவது ஒன்று பண்ணும் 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 அப்படின்னு. அப்போது கரெக்டாக இந்த ஒரு சின்ன சீன் அமைஞ்சது. பட் பண்ணேன். ஆனால் அவர் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். இப்போ அடுத்த ப்ராஜெக்ட் பண்ணும்போது சொன்னேன், நான் போய் அவரோட ஆஃபீஸ் போனாலே இந்த பையால ஒரு கார் போகல, அந்த கார் பார்க்கறதுக்காக தான் போவேனே. அந்த கார் முன்னாடி அவர் ஆஃபீஸில் நிற்கும். இப்போ அ- அதுக்கப்புறமா நான் போகும்போது இல்லை, பையா கார் தானே சார் இது, பையா கார் தானே அப்படின்னு சொல்லுவேன். அவர் ரொம்ப ஜாலியாகவும் பேசுவார் என்கிட்ட. இப்போல்லாம் ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆயிருச்சு. ஆனால் அந்த டைமில் ஆர்யா சார் கூட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு ஆச்சு. அவர் ரொம்ப ஜாலியாக விளையாடுவார். ஆனால் அவரோட ஆர்ம்ஸ் எல்லாம் பிடிச்சி நான் தொங்கிட்டு இருப்பேன். ஆஹ் இப்படி கை காமிச்சாருன்னா அவர் ஆர்ம்ஸ் பிடிச்சி தொங்குவோம். ஒரு பயங்கர பெருசாக இருக்கும் ஆர்ம்ஸ் எல்லாம் அவருக்கு. அப்போ அதை பிடிச்சி தொங்குவேன். அண்ட் அதே மாதிரி தான் மதகஜராஜா படத்தில் அவர் ஒரு கேமியோ பண்ணார். அண்ட் அது எனக்கு ஞாபகம் இருக்கு. ஏன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் யாருக்கும் தெரியாது ஆர்யா சார் அதில் கேமியோ பண்ணியிருக்காரு. பட் எனக்கு தெரியும். ஏன்னா ஜெமினி ஸ்டுடியோக்கு நான் போகும்போது தான் அவர் வந்தார். நான் அந்த டப் இல்லாமல் தனியாக க்ரௌட்ஸோட டப்பிங்லாம் பண்ணேன் அந்த டைமில்.
super nice,
அதனால் ஆர்யா சார் கூட அன்னைக்கு போகும்போது லிஃப்ட்லேயும் அதே தான் பண்ணேன். சார் மறுபடியும் ஒரு தடவை சார் அப்படின்னு அவர் பிடிச்சிப்பாரு, நான் அப்படி தொங்கிட்டு இருப்பேன். அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு incidents.
super nice bro. இதே மாதிரி நீங்கள் வருங்காலத்தில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னும் வந்துட்டு உங்களை நிறைய மூவிஸில் நாங்கள் பார்க்கணும். அதே மாதிரி நிறைய you know like நீங்கள் பெருசாக சாதிக்கணும், நெக்ஸ்ட் இன்டர்வியூ உங்களை பண்ணணும். அதே மாதிரி வந்துட்டு இப்போது இந்த ஆக்டிங் இதை தவிர வந்துட்டு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க? Because உங்ககிட்ட ஹிடன் டேலண்ட்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம், நான் நல்லா சமைப்பேன். காலேஜ் டைம்லேயே நிறைய கல்ச்சுரல் ஈவெண்ட்லாம் போனால், எனக்கு கல்ச்சுரல் ஈவெண்ட் போனால் ஓவரால் என் காலேஜுக்கு வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும்.
Okay,
அதனால் நான் எல்லாத்துலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். இந்த ஆர்ஜே, விஜே, மிமிக்ரி, ரங்கோலி எல்லாம் போடுவேன். ரங்கோலிலாம் போட்டு பார்ட்டிசிபேட் பண்ணி அதிலலாம் ஜெயிச்சிருக்கேன். And அதே மாதிரி குக்கிங்லேயுமே நான் பெஸ்ட் பிரியாணி இன் கோயம்புத்தூர் அப்படின்ற ஒரு அவார்டு வாங்கினேன்.
wow,
ஒரு பிரியாணி பண்ணேன், ஜீரக சம்பா அரிசிலாம் போட்டு. பட் ஆனால் அதுக்கு அவார்டு கொடுத்தாங்க. அது காலேஜில் நடந்த ஒரு ஈவெண்ட் தான். அண்ட் கோயம்புத்தூர்லேயே நடந்த மிஸ்டர் அந்தரக்ஷ், இன்னும் ரெண்டு மூணு இடத்துக்குலாம் நான் கொஞ்சம் அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். மிஸ்டர் அவார்டு வாங்கியிருக்கேன். ஸோ அதெல்லாம் ஃபிசிக்காக இல்லை, எல்லாம் மென்டலி.
super bro. இப்போ மென்டலி இப்போ வர மீடியா இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்குமே வரணும்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்கும்.
ஆமாம்,
எல்லாருக்குமே வந்துட்டு கேட்டிங்கன்னா சினி ஃபீல்டு வரணும். ஸோ இப்போ அக்யூரேட்டாக வந்துட்டு நீங்கள் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியை பார்க்கும்போது எப்படி பார்க்குறீங்க? லைக் you know ஓவராலாக பார்க்கும்போது எப்படி பார்க்குறீங்க?
இதுவே ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் ரெக்ஸ். இப்போது நான் முதல்ல ஃபீல்டில் வந்து ஜெயிப்பானானே தெரியாது. எத்தனையோ பேர் ஜெயிக்கணும்னா ஒரு பேக்கப் வச்சுக்கணும். இப்போ எனக்கு ஒரு பேக்கப்பே இல்லாமல் தான் வந்தேன் நான். இப்போ இங்கே தனியாக சென்னைக்கு வந்து நான் தான் தனியாக வந்தேன் சென்னைக்கு. அப்போது யாரும் பெருசாக சப்போர்ட்டே கிடையாது. ஒத்தாளாக கையில் ஒரு ரெண்டாயிரமோ ரெண்டாயிரத்தி ஐநூறுபாயோ இவ்வளோ தான் இருக்கும். இதை வச்சு நான் சஸ்டெயின் பண்ணும் அப்படின்னு சொல்லி வந்தபோது ஒரு சில நல்ல உள்ளங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நீ ஏதாவது ஒன்று பண்ணுவ, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி ஹெல்ப் பண்ணாங்க. அண்ட் அந்த டைமில் அவங்களோட சப்போர்ட் எல்லாம் தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத். அண்ட் என்னோடய ஒய்ஃப் அவங்க முன்னாடி எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. அப்போது அவங்க அடுத்த படிக்கு நான் போகணும்னு நினைக்கும் போது என்னை புஷ் பண்ணதே அவங்க தான். போ, நீ தான் நல்லா பேசுவே, ஆங்கரிங் பண்ணுவீங்க, ஏன் இங்கே இருக்கீங்க, போங்க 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 சொல்லி என்னை புஷ் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த புஷ் அதுக்கப்புறமா அது ஆங்கராக விஜேவா நான் விஜய் ஆனன்னா நான் எல்லா சேனலையும் இருக்கணும்னு நினைப்பேன். ஸோ அப்போ நான் நான் நினச்ச மாதிரியே நான் எந்தெந்த சேனல்லாம் போகணும்னு நினச்சேனோ எல்லா சேனல்லையும் ஒரு ரவுண்ட் அடித்தேன். அது முடிச்சதுக்கப்புறமா அடுத்து சீரியல் பண்ண நினச்சேன், சீரியலும் கிடைச்ச சீரியல்லாம் முடித்தேன். இப்படி ஒன்று ஒன்றா நடந்துச்சு. ஸோ எல்லாருக்குமே எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். இப்போ ஆனா ஒரு மைண்ட் செட் மட்டும் அழிச்சிடணும். நம்ம ஆங்கரா இருக்கோம், ஆங்கர் முடிச்சு நடிகர் ஆஸ் யூஷுவல் நம்ம சிவகார்த்திகேயன் அண்ணா மாதிரி போய் செட்டில் ஆயிடுவோம்.
இப்போ நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஒரு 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 ஸ்டீரியோ டைப்னு கூட சொல்லலாம், ஒரு பிம்பமே கிரியேட் ஆயிடுச்சு.
ஆ ஆயிடுச்சு. இப்போ எல்லாரும் அப்படிதான். ஸோ ஈவன் நீங்கள் அந்த ரியாலிட்டி ஷோ பார்த்தீங்கன்னா, அந்த கலக்க போது யாரு, அந்த ரியாலிட்டி ஷோலேயே நிறைய பேர் வந்தாங்க. அப்போ யாருமே பெருசாக பேசப்படல. இப்போ எல்லாரும் பெருசாக பார்க்குறாங்க அப்படின்னா, இப்போ நாமளும் போய் அப்படி பண்ணால் பெரிய ஆள் ஆயிடுவோம்ல, நம்மளால முடிஞ்சிரும்ல அப்படின்னு நினச்சி நிறைய பேர் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வராங்க.
பெரிய ஆள் ஆயிடுவோம்,
இப்போ வீட்டில் அம்மா, எனக்கே தெரிஞ்ச ஒரு பையன்லாம் அவங்க அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஆனால் அவன் இங்கே வந்து ஏதோ ஒன்று சாதிக்கணும்னு நினைக்கிற தப்பு இல்லை, பட் அவங்களையும் டேக் கேர் பண்ணிக்கணும் இல்லையா?
பேலன்ஸ் பண்ணிக்கணும்.
இப்போ அதை விட்டுட்டு உங்களுக்கு ரெடியாக இருக்குது, நீங்கள் வந்ததும் ஒரு சீரியல் நடிக்க போறீங்க வேற, அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அதே டைம்ல இவனும் இங்கே வந்து கஷ்டப்பட்டு ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ண முடியல. நான் அவனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன், அவங்க அம்மா அப்பா பார்த்துக்கிறதுக்கெலாம் நான் கொஞ்சம் அவனுக்கு எக்ஸ்பென்ஸ்லாம் கொடுக்குறேன். ஸோ கிட்டத்தட்ட என் கூட எப்படி இருக்கும் இண்டஸ்ட்ரின்னு பார்க்கறக்காக வந்த பையன் தான், ஆனால் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கான். ஸோ இப்படி வந்துடவே கூடாது, எல்லாருக்கும் எல்லா சப்போர்ட்டும் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. அதனால ரொம்ப பார்த்து பொறுமையாக நிதானமாக தான் வரணும். ஏதாவது ஒரு பக்கம் இப்போ எனக்கெல்லாம்
ஏன்னா எல்லாருக்குமே இப்போ வந்துட்டு ஒரு ஆசை, நம்ம வந்துட்டு எதனா ஒன்று பண்ணிடணும், பெரிய ஆள் ஆயிடணும், நல்லா காசு சம்பாதிக்கணும். இந்த ஒரு சக்ஸஸோட மீட்டர் வந்துட்டு எப்படி கால்குலேட் பண்ணிக்கிறாங்கன்னு கூட தெரில எனக்கு. ஏன்னா இப்போது though there is a lot of medium, social media இருக்குது, யூடியூப் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் at the end of the day ஒரு டாட்டுன்னு வந்து நின்னா நான் ஒரு பெரிய நடிகை ஆயிடணும்,
இல்லை அந்த நடிகன் ஆயிடணுன்ற ஆசையெல்லாம் தாண்டி இப்போ போய் எல்லாரும் நான் இன்ஃப்ளூயன்சர் ஆயிடணுன்றாங்க.
இன்ஃப்ளூயன்சர் ஆயிடணும், இல்லை
ம் நான் இன்ஃப்ளூயன்சர் ஆயிடணும் எப்படி எனக்கு என்ன நினச்சிட்டாங்கன்னா, நமக்கு ஒரு ten K hundred K two hundred K followers வந்துச்சுன்னா நம்ம ஒரு பெரிய ஆள் நடிகர் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க.
பெரிய influencer.
பட் அதை ரொம்ப துரிதமாக செயல்படுத்துகிறவங்களும் உண்டு. அந்த அந்த ஃபாலோவர்ஸ் எல்லாத்தையும் எப்படி காசு ஆக்கலாம்னு நினைக்கிறாங்களா, அவங்களாம் பயங்கர புத்திசாலி இல்லையா? டூ ஹண்ட்ரட் கே வச்சுட்டு என்னால் வருஷத்துக்கு ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் சம்பாதிக்க முடியுது அப்படின்னு சொல்றாங்கன்னா அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தானே. மிருணாளினி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஐடி ஜாப்ல இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க டிக்டாக்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துச்சு, அது கரெக்டாக பயன்படுத்தி ஹீரோயின் ஆனாங்க இல்லையா?
ப்ரோ, பட் டிக்டாக் பண்றவங்க, ரீல்ஸ் பண்றவங்க எல்லாருமே ஆக்டர் ஆக முடியுமா?
ஆக முடியாது இல்லை, அதை அதை மாற்றணும்னு இல்லையா?
Though you think like TikTok is something else and
அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ரெண்டு படங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சுமாராக தான் இருப்பாங்க.
இதுதான் ஒரு ரெண்டு பேருக்கு கிளிக் ஆகிற இடத்துல தான் எல்லாருமே எல்லாம் நினச்சிக்கிறாங்கன்னா நம்மளுக்கும் கிளிக் ஆகும் அப்படின்னு அவங்க ரொட்டேட் ஆயிடுறாங்க.
அதான் அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு படங்கள்ல ஏதாவது நம்ம ஸ்பாயில் பண்ணாலும் தப்பிச்சுக்கலாம். ஆனா நீங்க அதுக்காக ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிடணும். ஒன்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ரெக்ஸ். இப்போ உங்களுக்குமே திடீர்னு நாளைக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், சட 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 நீங்க வளர்ந்து போகலாம். எதுவுமே நம்ம கையில கிடையாது. ஆனா யார் எதை நம்பி வராங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு அது கிடைக்கும். இப்போ ஸ்ரீ ஸ்ரீக்கு இன்னும் பெரிய ஆசைகள் இருக்கு, இது மட்டும் என்னோட ஆசை கிடையாது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கு இந்த இடத்துக்கு வரணும்னு ஆசை இருக்கும், ஒருத்தங்களுக்கு ஒரு சேனல் ஆசை இருக்கும், ஏதாவது ஒரு யூடியூப்ல வந்தா போதும்னு ஆசை இருக்கும், இல்லாதவங்களுக்கு நான் பேசணும்னு ஆசை இருக்கும், பேசவே முடியாதவங்களுக்கு எனக்கு வார்த்தை வந்தா போதும்னு ஆசை இருக்கும். இப்படி ஆசைகள் எண்ணில் அடங்காதது.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்வேன்னா, bro, what you have said is very much perfect.
இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அதில் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுங்க. உங்களுக்கு என்ன வந்து சேரணுமோ அது சேரும். That's it, done.
ஆமாம் ஆமாம், நீங்கள் உழைச்சிக்கிட்டே இருக்கணும், ஓயாம உழைங்க. நான்லாம் இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எனக்கு பத்தவே மாட்டேங்குது அளவுக்கு உழைப்பேன். ஏன்னா படிப்பேன், அடுத்தடுத்து என்ன பண்ணணும்னு யோசிப்பேன், யாராவது இப்போ மீட் பண்ணால் மீட் பண்ணுவேன். உங்களுக்கு வாய்ப்பு என்ன நீங்கள் தான் கேட்டு எடுத்துக்கணும்.
கேட்டு எடுத்துக்கணும்.
என்கிட்ட இது இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும். ஸ்ரீன்னு ஒருத்தர் இருக்குன்னு இண்டஸ்ட்ரியில் ஓரளவுக்கு தெரியுதுல்ல, என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா டேரக்டரோடையும் அட்டாச்சாக இருக்க முடியுது. ஏதாவது ஒருத்தங்க எனக்கு ஏதாவது பண்ணலான்னாவது நினைக்கிறாங்க ஒரு பாயிண்ட்ல. ஆனால் ஸ்ரீகிட்ட இது இருக்குங்கன்னு போய் நீங்கள் சொல்லணும். சொல்லணும்னா அவங்களுக்கு தெரியாது. அதனால அது உங்கள் கையில் தான் இருக்குது.
ஸோ இந்த எபிசோட்ல நம்மளுக்காக ஸ்ரீ வந்துட்டு ரொம்பவே நல்லா மிமிக்ரி ஆர்டிஸ்ட் பீயிங் வந்துட்டு நிறைய வேரியஸான ஆர்டிஸ்டோட வாய்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நம்மளுக்காக வந்துட்டு பவர் பேக்டான எபிசோடாக கொடுத்துட்டாரு. ஸோ எஸ் ஸ்ரீ, மீண்டும் சந்திக்கலாம். சொல்லுங்க.
ஆமாம், ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் பின் பேன் இண்டியா நேயர்களுக்கும் ரொம்ப நன்றி.